June 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
சிந்துவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று ஓடாத ஒரு நதி இங்கே மானசீகமாக ஓடுகிறது என்று சொல்லி சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று பாடப்புத்தகத்தில் கூட திருத்தி வைத்திருக்கிறார்கள். எந்த அடிப்படை ஆதாரமும் கிடையாது. சரஸ்வதி நதி என்பது இங்கே இல்லை, அது ஆப்கானிஸ்தானத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் ஆய்வாளர்கள் தெரிவித்த பிறகும் கூட, ஆய்ந்தறிந்து சொல்லிய பிறகும் கூட இங்கு சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க சொல்லி ISROவுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை நிதி ஒதுக்கி தருகிறார்கள். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இருக்கக்கூடிய கற்பனைகளையும் புருடாக்களையும் உண்மை என்று நிறுவுவதற்கு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய அவர்கள் ஒரு கீழடியிலே இருக்கக்கூடிய அந்த ஆய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. 1976ஆம் ஆண்டிலிருந்தே கீழடியை வைகை நதி நாகரிகத்தின் தொட்டில் என்று பல்வேறு தொல்லியல் அறிஞர்கள் ஆய்வு செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் அப்போது போதுமான கவனம் செலுத்தப்படாமல் விடப்பட்ட நிலையில் ஒன்றிய அரசின் தொல்லியல் துறை சார்பாக ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் 2 கட்ட ஆய்வுகளை நடத்தி தன்னுடைய அறிக்கையை ஒன்றிய அரசின் தொல்லியல் துறைக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கை கீழடி நாகரிகம் என்பது 2800 ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை அறிவியல் பூர்வமான ஆய்வுகளுக்கு உட்படுத்தி அந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. தயாரிக்கப்பட்ட அந்த அறிக்கையை ஒன்றிய அரசு இதுவரையிலும் வெளியிடாமல் வைத்திருந்தது மட்டுமல்ல, கடந்த மாதம் ஊட்டியிலே அந்த பொறுப்பு கமிட்டியினுடைய கூட்டம் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உடனடியாக ஏதாவது ஒரு பதிலை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த கீழடி அறிக்கை போதுமான ஆதாரங்கள் இல்லாமல், அறிவியல் பூர்வ அணுகுமுறை இல்லாமல் இருப்பதாக சொல்லி அதை இப்போது வெளியிட முடியாது என்று ஒன்றிய அரசின் கலாச்சாரத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அவருடைய அறிவிப்பானது இப்படி வாங்கி வைத்து 8 ஆண்டுகள் வைத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை அது குறைபாடுடையதாக இருக்கிறது என்று எங்குமே தெரிவிக்காமல் வேறு வழி இல்லாமல் இப்போது ஏதாவது ஒரு முடிவை அறிவிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்ட போது அது போதுமான ஆதாரங்கள் இல்லை, அறிவியல் பூர்வ ஆய்வு இல்லை என்று சொல்லி குறை சொல்லி நிராகரித்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. பரவலான கண்டனங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் நேற்றைக்கு அவர் பதிலளிக்கும் போது இந்த அறிக்கையில் குறைபாடு இருக்கிறது என்று மீண்டும் மீண்டும் மிகுந்த ஆணவமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். ராமர் இங்கேதான் பிறந்தார் என்று பாபர் மசூதியை இடிப்பதற்கு அவர்கள் எந்த ஆதாரத்தை இதுவரை காட்டியிருக்கிறார்கள்?
சேது கால்வாய் திட்டம் அமைக்கிற போது இங்கு ராமர் பாலம் இருக்கிறது, ராமர் பாலத்தை சேதப்படுத்தினால் இந்துக்கள் மனம் புண்படும் என்று சொல்வதற்கு என்ன ஆதாரத்தை அவர்கள் இதுவரைக்கும் காட்டியிருக்கிறார்கள்? ஒரு எம்பி, பிஜேபியினுடைய ஒரு எம்பி இங்குதான் திரௌபதி குளித்தாள் என்று ஒரு குளத்தை செப்பனிடுவதற்கு எம்பி தொகுதி நிதியை செலவிட்டிருக்கிறார். இதற்கெல்லாம் அவர்கள் என்ன ஆதாரத்தை வைத்திருக்கிறார்கள்? அவர்கள் நம்பக்கூடிய எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆதாரத்தை கொடுக்காமல் அதை நம்பிக்கை என்று சொல்லி நிலைநாட்டி கொண்டு அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி செயல்படுத்தி கொண்டு மக்களுடைய, நாட்டினுடைய, ஒரு இனத்தினுடைய, மொழியினுடைய தொன்மையை வெளிக்காட்டக்கூடிய கீழடி அறிக்கையை அவர்கள் திருகுதாளம் செய்வதும் அதை வெளியிடாமல் வைத்திருப்பதும் அது அறிவியல் பூர்வமற்ற முறையிலே தயாரிக்கப்பட்ட அறிக்கை என்று அதன் மீது குறை சொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படித்தான் அவர்கள் வரலாற்றை திரிப்பதற்கு தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிந்துவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று ஓடாத ஒரு நதி இங்கே மானசீகமாக ஓடுகிறது என்று சொல்லி சிந்து சமவெளி நாகரிகத்தை சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று பாடப்புத்தகத்தில் கூட திரித்து வைத்திருக்கிறார்கள். எந்த அடிப்படை ஆதாரமும் கிடையாது. சரஸ்வதி நதி என்பது இங்கே இல்லை, அது ஆப்கானிஸ்தானத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றெல்லாம் ஆய்வாளர்கள் தெரிவித்த பிறகும் கூட, ஆய்ந்தறிந்து சொல்லிய பிறகும் கூட இங்கு சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்க சொல்லி ISROவுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை நிதி ஒதுக்கி தருகிறார்கள். புராணங்களிலும் இதிகாசங்களிலும் இருக்கக்கூடிய கற்பனைகளையும் புருடாக்களையும் உண்மை என்று நிறுவுவதற்கு அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய அவர்கள் ஒரு கீழடியிலே இருக்கக்கூடிய அந்த ஆய்வு அறிக்கையை வெளியிட மறுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. சிந்துவெளி என்பது நாகரிகம் என்பது தொல் திராவிட நாகரிகம் என்று நிரூபிக்கக்கூடிய ஏராளமான ஆய்வுகள் வெளிவந்திருக்கின்றன. சிந்துவெளி பண்பாட்டில் வெளிப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு அம்சங்கள் நம்முடைய சங்க இலக்கியங்களிலே காண கிடைக்கின்றன. நம்முடைய சங்க இலக்கியத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு கீழடியிலே கிடைத்திருக்கின்றன. அங்கு கிடைத்திருக்கக்கூடிய 5300 பொருட்களுக்கு மேலான அந்த தொல்லியல் எச்சங்களிலிருந்து அவர்கள் ஆய்வு செய்துதான் இதை 2800க்கு முந்தைய நாகரிகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் ஒரு நகர நாகரிகம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய மதுரைக்கு அருகாமையில் அங்கே இருந்த அந்த நகர நாகரிகம் 2800 ஆண்டுகளுக்கு முந்தைய எச்சங்கள் கிடைத்திருக்கிறது என்றால் ஒரு நகரம் உருவாவதற்கு அதற்கும் முன்பாக பல நூறு ஆண்டுகள் மக்கள் அங்கே வாழ்ந்திருக்க வேண்டும். அவர்கள் தொடர்ச்சியாக தங்களை மேம்படுத்தி கொண்டு ஒரு நகர நாகரிகத்தை அவர்கள் கட்டமைத்திருக்க வேண்டும். அதை போலவே அங்கு தொழில்கள், பல்வேறு தொழில்கள் நடந்ததற்கான தரவுகள் கிடைத்திருப்பதாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் சொல்லுகிறார். அங்கே தங்கம் கிடைத்திருப்பதாக சொல்லுகிறார். இதுவரையிலும் தென் மாநிலங்கள் எங்கும் கிடைக்காத அளவிற்கு ஒரு குதிரையின் எலும்புகள் அங்கே கிடைத்திருக்கின்றன. பட்டினப்பாலையில் சொல்லக்கூடிய ஒரு பாடலில் அது நீர்வழியாக வந்த குதிரை என்று சொல்லப்பட்டதற்கு இயங்க அங்கே கிடைத்திருக்கக்கூடிய அந்த குதிரையின் எலும்பு என்பது மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. அங்கு எந்த ஒரு மதத்திற்கு சார்பான தடயங்களும் கிடைக்காமல் ஒரு மக்கள் நாகரிகம் வளர்ச்சியடைந்த ஒரு நகர நாகரிகம் வளர்ச்சியடைந்த ஒரு காலத்தினுடைய தொல்லியல் சின்னங்கள் கிடைத்திருக்கின்றன. அந்த சின்னங்களை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதை வெளியிட மறுக்கக்கூடிய ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் இங்கே பகுத்தறிவாளர் கழகம் வந்திருக்கிறது, விடுதலை கலை இலக்கிய பேரவை வந்திருக்கிறது, பல்வேறு தமிழ் அமைப்புகள் இங்கே வந்திருக்கிறார்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று அத்தனை அமைப்புகளும் சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு சேர்ந்து இதற்கு கண்டனம் தெரிவிக்கிறது. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டினுடைய 5 மண்டலங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று ஆதரவு தெரிவித்து வந்திருக்கக்கூடிய தமிழ் உணர்வாளர்கள் அமைப்புகள் அவ்வளவு பேருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் கூட்டாக சேர்ந்து சொல்லுகிறோம். ஒன்றிய அரசே, தொல்லியல் துறையே, கீழடி ஆய்வறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் வழங்கிய அந்த ஆய்வறிக்கையை திருத்தம் ஏதும் செய்யாமல், காலத்தை குறைத்து காட்டுவதற்கு எந்த விதமான தில்லுமுள்ளும் செய்யாமல் உள்ளது உள்ளவாறே வெளியிட வேண்டும் என்று இந்த தொடர் முழக்க போராட்டத்தின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திருத்தம் என்ற பெயராலே
திருத்தம் என்ற பெயராலே
திருகல் வேலையை செய்யாதே,
திருடர் வேலையை செய்யாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எந்த கொம்பன் வந்தாலும்,
எந்த கொம்பன் வந்தாலும்
எங்கள் பண்பாட்டு மரபினை யார் தடுத்தாலும் விடமாட்டோம். போராட்டம், போராட்டம், தமிழுக்கான போராட்டம், மண்ணுக்கான போராட்டம்,
போராட்டம்,
மரபுக்கான போராட்டம்,
மரபுக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
உரிமைக்கான போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
மாநிலம் தழுவிய போராட்டம்,
உலகம் பார்க்கும் போராட்டம்,
உலகம் பார்க்கும் போராட்டம்,
உலகம் கண்ட அதிசயத்தை,
உலகம் கண்ட அதிசயத்தை.
கீழடியின் ரகசியத்தை, கீழடியின் அதிசயத்தை கண்டு பொறுக்க மாட்டாமல், கண்டு பொறுக்க மாட்டாமல்.